வணக்கம். நம்ம Sitalaxmi Creator சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செஞ்ச எல்லாருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி. நம்ம வாழ்க்கையில் பயம் நீங்க, நம்ம பிணி தீர எளிமையான பத்தி பொருள் விளக்கத்தோட இந்த வீடியோவில் நீங்கள் முருகனுக்காக அருணகிரிநாதர் இயற்றிய வேல் வகுப்போட பதினாலாவது பற்றியும் அதோட பொருள் விளக்கத்தையும் பார்க்கலாம். வேல் வகுப்பு. திசைக்கிரியை முதல் குலிசன் அறுத்த சிறை முளைத்து என்ன முகட்டினிடை பரந்த அற விசைத்ததீர ஓடும். பொருள்: அந்த காலத்தில், அதாவது பண்டைய காலத்தில் மலைகளுக்கெல்லாம் சிறகுகள் இருந்துச்சு. அதனால் மலைகள் எல்லாம் பறந்து பறந்து வந்து மக்களெல்லாம் கஷ்டப்படுத்துச்சுங்க. கடவுள் இந்திரன் வந்து அவரோட வஜ்ராயுதத்தினால அந்த மலைகளோட சிறகுகள் எல்லாம் வெட்டி எறிஞ்சிட்டாரு. அப்பல இருந்து இந்த மலைகள் எல்லாம் பூமியில இருக்கு. அசுரர்களை அழிக்க முருகனோட வேல் ஆகாயத்தில் ரொம்ப வேகமாக பறந்து பாஞ்சு வரதை பார்த்தா மக்கள் எல்லாரும் பயந்துட்டாங்க. திரும்பவும் மலைகளுக்கெல்லாம் சிறகுகள் முளைச்சிருச்சோன்னு பயந்துட்டாங்க. வேல் வர வேகத்தையும் சத்தத்தையும் பார்த்து பயந்துட்டாங்க. நமக்கும் நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விதத்தில் பயம் இருக்கு. வேல் வகுப்பை படித்து நம்ம இந்த பயத்தை போக்கலாம். வேல் வேகமாக வந்து நம்மளையும் காப்பாற்றும். வேலின் மகிமை மகிமையோ மகிமை. வேலவனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நீங்கள் அடுத்த வீடியோவில் வேல் வகுப்போட பதினஞ்சாவது பற்றியும் அதோட பொருள் விளக்கத்தையும் பார்க்கலாம். நீங்கள் எங்கள் Sitalaxmi Creator சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.